வணக்கம், இது உங்கள் black sea. தமிழ்நாட்டுல bjpக்கு பாத்தீங்கன்னா அண்ணாமலை போனதுக்கு அப்புறம் கொஞ்சம் மார்க்கெட் வேல்யூ கம்மியா தான் இருக்கு. அவர் இருந்தப்பமே ஒன்னும் பெருசா அவர் கிழிக்கலங்கிறது அது வேற விஷயம். இருந்தாலும் அவருக்கு ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் தேடணும்ல, தேடுறதுக்கு டைம் ஆகுது இல்ல. அந்த வேலை யார் பாப்பா? என்னது சீமானா? ஆமாமா, seeman சிறப்பா தான் பண்ணிட்டு இருக்காரு. நாக்பூர்ல இருந்து வர ஸ்கிரிப்ட நல்ல சிறப்பா செஞ்சுட்டு தான் இருக்காரு. லட்டு விஷயத்துல எப்படி திருப்பி விட்டாரு பாத்தீங்களா? இதெல்லாம் நாட்டுக்கு ஒரு பெரிய பிரச்சனையா அப்படின்னு அவாக்கு ஒரு பிரச்சனைன்னு. ரெண்டாவது பாத்தீங்க அப்படின்னா நேத்து நினைக்கிற அன்புமணி ராமதாஸ் ஐயா அவர்கள் வந்து நான் தான் எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு வந்து ப்ரொபோசல் ரெடி பண்ணி அடிக்கல் நாட்டினேன் அப்படிங்கிற மாதிரி பேசியிருப்பாரு. அத seeman வந்து நேத்து வந்து என்டார்ஸ் பண்ணி பேசியிருப்பாரு. இது என்ன அப்படின்னா u2 brutus சேனல்ல ஆல்ரெடி இதுக்கான விளக்கம்லாம் கொடுத்துட்டாங்க. நான் இன்னும் அந்த வீடியோ பார்க்கல, நீங்க பாத்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதனால நம்ம குயிக்கா முடிச்சுட்டு போயிடலாம். ரெண்டாயிரத்தி ஒன்பதுல நான் தான் வந்து அடிக்கல் நாட்டினேன், நான் வந்து அப்ப ஹெல்த் மினிஸ்டரா இருந்தேன் அன்புமணி ராமதாஸ் சொல்றாரு. ஆனா ரெண்டாயிரத்தி ஒன்பதுல வேற ரெண்டு மருத்துவமனை, மதுரையில ராஜாஜி மருத்துவமனை நினைக்கிறேன், இன்னொன்னு அதையும் சேர்த்து இவங்க வந்து எக்ஸ்டெண்ட் பண்றதுக்கான முதலீடு அதெல்லாம் வந்து இன்வெஸ்ட் பண்ணி ஏதோ பண்ணியிருக்காங்க. அதுக்கு தான் வந்து அவர் இனாகிரேஷன் ஃபங்க்ஷனுக்கும் போயிருக்கிறாரு. ஆனா வந்துட்டு நான் தான் எய்ம்ஸ் கொண்டு வந்தேன்னு சொல்லி சொல்றாரு. மன்மோகன் சிங் தான் வந்து அந்த பீரியட்ல வந்து பிஎம்ஆ இருக்காங்க. அவங்க வந்து ரெண்டாயிரத்தி நாலுல வந்து ஒரு ப்ரொபோசல் கொண்டு வராங்க, அது உண்மைதான். ஆனா ஆனா மதுரைக்கு இல்ல, ஃபேஸ் ஒன் ப்ரொபோசல். அதுல பாத்தீங்க அப்படின்னா ஒரு நாலஞ்சு பிளேசஸ் வந்து நார்த் இந்தியால. இது மாதிரி ஃபேஸ் டூ ஃபேஸ் த்ரீல எதுலயுமே வந்து தமிழ்நாடே இல்ல. ஃபேஸ் ஃபோர் அதாவது மோடி அவர்கள் பீரியட்ல தான் மதுரைக்கான ப்ரொபோசலே ஆரம்பிக்கப்படுது. அது ரெண்டாயிரத்தி பதினஞ்சு. இவங்க வந்து சும்மா அடிச்சு விட்டுட்டு போறானுங்க. அதையும் வந்து வெக்கமே இல்லாம நாத்தாக்கா வந்து எல்லா இடத்துலயும் பரப்பிட்டு சாட்டையெல்லாம் வந்து வீடியோவே போட்டான்னு நினைக்கிறேன். சீமானுக்கு சாட்டை தான் வந்து வாட்ஸ்அப்ல இந்த இன்ஃபர்மேஷன் அனுப்பிப்பான்னு நினைக்கிறேன். நேத்து seeman வந்து அதை பரப்பி விடுறாரு. சரி, இது அன்புமணி ராமதாஸுக்கான முட்டா அப்படின்னு பாத்தீங்கன்னா இல்ல. இது வந்து bjp கிட்ட நம்ம தொடர்ந்து வந்து எய்ம்ஸ பத்தி கேட்டுட்டே இருக்கோம்ல, ஒருத்தர் செங்கல் வச்சுட்டு போனீங்க ஏன் இன்னும் செய்யல அப்படின்னு, உங்களை காப்பாத்துறதுக்கான முட்டு. அதாவது மன்மோகன் சிங் பீரியட்லயே வச்சுட்டாங்க, அவங்களெல்லாம் கேட்காம எங்களை கேட்க வரீங்களேன்ட்டு. அதுக்குமே யூடியூப்ல நிறைய வீடியோஸ் இருக்கு மோடி அவர்கள் வந்து இனாகிரேட் பண்றதுக்கானது. அது மட்டும் இல்ல, நீங்க சும்மா கூகுள்ல யார் வந்து எப்ப ஃபேஸ் ஒன் ஆரம்பிச்சிச்சு, அதுல என்ன ப்ரொபோசல் இருந்துச்சுன்னு ஒன்னொன்னா தட்டி பாருங்க. இப்ப கூட முடிஞ்சா மதுரைங்கிற வார்த்தையே பச்சை கிளியே இருக்காது. அதுல முக்கியமா அன்புமணி ராமதாஸ் அப்படிங்கிற பச்சை கிளி இருக்கவே இருக்காது. சரி, இது சீமானுக்கான வீடியோவா? இல்ல. ஆனா நம்ம எப்ப வேணா அடிச்சுக்கலாம். வானதிக்கு வந்து இதனால நல்ல டோஸ் விழுந்திருக்கும்னு நினைக்கிறேன் மேலிடத்துல இருந்து. அதுலயும் நிர்மலா சீதாராமன் வந்திருந்தப்போ ஆஹ் அந்த கோயம்புத்தூர்காரர் வந்து ஒரு அன்னபூர்ணா அவர் கேள்வி கேட்டது. அதுக்கப்புறம் அவரை வந்து நிக்க வச்சு அவரை மன்னிப்பு கேட்கறத இவங்களே ரகசியமா வீடியோ எடுத்து அதை அவரை அவமானப்படுத்த நினைச்சு போஸ்ட் பண்ணாங்க. அதுவும் உங்க பேக் ஃபயர் ஆயிடுச்சு. இப்ப அண்ணாமலை இடத்த வேற நிரப்பவே முடியல, ஒரு கலவரம் கூட இல்லையே bjp சைட்ல இருந்து அப்படின்னு சொல்லிட்டு முந்தா நேத்து வந்து நம்ம அர்ஜுன் சம்பத்தை இறக்கி விட்டுருந்தாங்க. இப்படி சின்ன சின்ன அல்ற சில்ற, அப்புறம் அண்ணாமலைக்கு லெப்ட்ல இருக்கிற செல்வகுமார், ரைட்ல இருக்கிற எவனாவது ஒருத்தனை இறக்கி விட்டு பாக்குறாங்க. உம் ஒரு பருப்பு வேக மாட்டேங்குது. அதனால செம டோஸ் விழுந்திருக்கும்னு நினைக்கிறேன் வானதிக்கு. அம்மா எல்லாரையும் கூப்பிட்டு வச்சுட்டாங்க கோயம்புத்தூர்ல ஒரு மீட்டு. அவங்களுக்கு விழுந்த டோஸை அப்படியே விஸ்வகர்மா சமூகத்தினர்ல கூப்பிட்டு வச்சு அவங்களுக்கு அம்மா வந்து கிளாஸ் எடுத்து அவங்க கிட்ட அதிகாரத்தை செலுத்திட்டு இருக்காங்க. சரி, வீடியோ கொஞ்சம் கொஞ்சமா பார்த்து டீகோட் பண்ணலாம்.
வாங்கி தொழில் பண்ணி முன்னேறி போயிட்டு இருக்காங்க. ஆனா நீங்க தமிழ்நாட்டுல பிறந்த ஒரே காரணத்தால இன்னைக்கு அந்த தமிழ்நாட்டுல அந்த திட்டத்தை இங்க இருக்கக்கூடிய மாநில அரசு அமல்படுத்தாம இருக்கு. என்ன சொல்றாங்க? குலத்தொழில்.
என்னது, எல்லாரும் பணம் வாங்கிட்டு அப்படியே முன்னேறிட்டு போயிட்டே இருக்காங்களா? யாரு பணம் வாங்கிட்டு முன்னேறிட்டு போனா? ஓ, ஆருத்ராவை சொல்றீங்களா? அவன் தான் இப்ப ரீசெண்டா பணத்தை வாங்கிட்டு இல்ல அடிச்சுட்டு முன்னேறிட்டு போயிட்டே இருந்தான். நம்மளால ஒண்ணுமே பண்ண முடியல. ஓ, பக்கத்து ஸ்டேட்டை சொல்றீங்க. Okay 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 okay. ஓ, மத்த ஸ்டேட்ஸ் கம்பேர் பண்றீங்க. ஆஹ் அது சரி அது சரி. இந்த ஜிடிபி ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் ஆஹ் அது கூட வேணாம், உங்களுக்கே அது புரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும், அதை விட்டுருங்க. இந்த ஜிஎஸ்டி எங்க மக்களுக்கே நல்லா தெரியும், நாங்க எவ்வளவு கொடுக்குறோம் எவ்வளவு திருப்பி வாங்கிட்டு இருக்கோம்னு. இதெல்லாம் வச்சுட்டு நீங்க பேசலாமா? கிட்டத்தட்ட யூபிக்கெல்லாம் வந்து நாங்க தான் சோறே போட்டுட்டு இருக்கோம். சரி, அண்ணன் தம்பி ஆச்சேன்னு ஒரு அஞ்சு பத்து வருஷமா சோறு போட்டுட்டு இருக்கோம். ஒன்னும் இல்லைங்க, கோயம்புத்தூர்ல ஏதோ ஒரு ஆபீஸ் மாதிரி தெரியுது, கல்யாண மண்டபம் மாதிரி தெரியுது, ஆபீஸ் மாதிரி தெரியுது. அதுக்குள்ள விஸ்வகர்மா சமூகத்தினர், அதுவும் முக்கியமா வந்து ஆஹ் தொழில் முனைவோரை கூப்பிட்டு வச்சு இந்த அம்மா வந்து கிளாஸ் எடுத்துட்டு இருக்காங்க. அதை பார்க்கும்போது நீங்க வந்து முழுக்க முழுக்க RSS அஜெண்டா எப்படி ஒர்க் ஆகும், இப்போ வடநாட்டுல எல்லாம் வந்துட்டு மத கலவரம் எப்படிலாம் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு உங்களால வந்து அசியூம் பண்ணிக்க முடியும். அந்த அளவுக்கு இங்க தமிழ்நாட்டுல இந்த அம்மா சாதியை வந்து அப்படியே தூண்டி விடுறாங்க. ஒண்ணு இல்லைங்க, சீமான்ட்ட முத நாள் கிளாஸ் எடுத்துட்டு வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அப்படியே seeman பேசுறதுதான்.
என்ன சொல்றாங்க? திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவங்க குலத்தொழிலை நாங்க பண்ண விட மாட்டோம், இந்த திட்டத்தை அமல்படுத்த மாட்டோம்னு சொல்றாங்க. குலத்தொழிலை நான் அமல்படுத்த அனுமதிக்க மாட்டேன்னு சொன்னா அப்ப விஸ்வகர்மா சமுதாயத்தோட மக்களை நீங்க புரிய வைக்கணும். நீங்க எதை வச்சு எங்க சமுதாயத்தோட பெருமையை பேசுறீங்களோ, நீங்க எதை வச்சு எங்க சமுதாயத்தோட பெருமையை குறைக்க கூடாதுன்னு பேசுறீங்களோ, உங்க சமுதாயத்துக்கு பெருமையே கிடையாதுயான ஒருத்தன் சொல்லிட்டு இருக்கான். உங்களுக்கு என்ன உரிமை கிடையாது? என்ன உரிமை கிடையாது? நீங்க சொல்றீங்க இல்லையா, ஒவ்வொரு ஜாதிக்கும் ஒரு பெருமை இருக்குது, அந்த மாதிரி ஒவ்வொரு தொழிலுக்கும் ஒரு பெருமை இருக்கு. உற்பத்தி செய்யக்கூடிய ஒவ்வொரு ஒவ்வொரு ஊருக்கு அந்த பெருமை இருக்கு. நான் எப்படி பார்த்தேன்? இந்த கோயம்புத்தூர்ல மான்செஸ்டர் அப்படின்னு
அந்த சமூகத்தினரை கூட்டி வச்சு உங்க சமூகம் எவ்வளவு பெரிய சமூகம், நீங்க வந்து செய்யற தொழிலை எப்படி பெருமையா நினைக்கிறீங்க, உங்க சமூகத்தை எப்படி பெருசா நினைக்கிறீங்க. ஆனா பாருங்க, dmk வந்து குல தொழிலுக்கு எதிரா இருக்குது, ஆஹ் அப்படின்னா உங்க சமூகம் என்ன கேவலமான சமூகமா அப்படிலாம் வந்துட்டு தூண்டி விட்டுட்டு இருக்கு.
சொல்லிட்டு இருக்கான். உங்களுக்கு கேள்வி கேட்கறதுக்கு உங்களால முடியல. உங்களுக்கு கோடிக்கணக்கான பணத்தை கொண்டு வந்து கொடுக்கறதுக்கு பிரதமர் மோடி காத்துட்டு இருக்காரு. எப்படியாவது என்னோட மக்களுக்கு கொடுத்து கை தூக்கி விட மாட்டோமான்னு காத்துட்டு இருக்காரு. பக்கத்துல எல்லா மாநிலங்களும் அமல்படுத்துறாங்க. தமிழ்நாட்டுல தமிழ்நாடு கவர்மெண்ட் இதை அமல்படுத்த மாட்டேன்னு புடிவாதம் பிடிச்சிட்டு இருக்காங்க. உங்களோட கோபம் நியாயமா யார் மேல வந்திருக்கும்?
ஆஹ் மோடி அவர்கள் வந்து அம்பானி இறங்கிக்கோ, அதானி என் கையை விட்டு இறங்கிக்கோ, ஆஹ் இறங்கிட்டாங்க, இப்ப ரெண்டு சூட்கேஸை தூக்கிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு சூட்கேஸை தூக்கி வச்சுக்கிட்டு உங்களுக்கு காசு கொடுக்க ரெடியா இருக்கிறாரு. நீங்க வாங்கி தொழில் செய்யணும், நீங்க முன்னேறணும்னு வந்து மோடி வந்து ஆசை கனவோட இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஏமா அவ்வளோ காசு வச்சிருந்தாங்கன்னா அந்த ஃபேஸ் டூ மெட்ரோக்கு இன்னும் காசே கொடுக்கலையா? இந்த கரண்டா இப்போ ரிலீஸ் பண்ண பட்ஜெட்ல பாத்தீங்கன்னா வெறும் நாலாயிரம் தான் தமிழ்நாட்டுக்காக அலோகேட் பண்ணிருக்கீங்க. இந்த மாதிரி பழைய கதையெல்லாம் கூட நிறைய இருக்கு, மழை வெள்ளம் இந்த மாதிரி நிறைய எக்கச்சக்கம் இருக்கு. ப்ளீஸ் தயவு செய்து காசை கொடுங்க, நாங்களே முன்னேறிக்குவோம். ஏன்னா நீங்க இவ்வளவு தூரம் எங்களுக்கு காசு கொடுக்காம நகட்டுறப்பமே இன்னும் நாங்க தான் உங்களுக்கு ஜிஎஸ்டில அதிகமா சம்பாரிச்சு கொடுத்துட்டு இருக்கோங்கிறது பாயிண்ட். ஞாபகம் இருக்கா? அடங்கக்கா மக்கா, உங்களுக்கு அவ்வளவு அக்கறையா இருந்தா இன்னொன்னு பண்ணுங்களேன். ஆஹ் கோயம்புத்தூர்ல இருக்கிறவங்க திருப்பூர்ல இருக்கிற தொழில் முனைவோர்கள் வந்து யூனியன் கவர்மெண்ட்டுக்கு எந்த ஜிஎஸ்டியும் கொடுக்க வேணாம், நாங்க ரிசெஷன் கொடுக்குறோம், நீங்க இது வரைக்கும் பே பண்ணதை கூட நாங்க திருப்பி கொடுத்துடுறோம் அப்படின்னு ஏதாவது புதுசா ரூல் கொண்டு வாங்களேன். அது போதுங்க எங்க மக்களுக்கு. நீங்க வாங்காம இருந்தாலே அவங்க தன்னால முன்னேறிடுவாங்க. நீங்க ஒண்ணும் புதுசா கொடுக்க வேண்டாம்.
யாரோட இப்படி கோவம் வந்துருக்கா? தமிழ்நாடு கவர்மெண்ட் கேள்வி கேட்கறதுக்கு உங்களுக்கெல்லாம் யாருக்கும் முடியல. ஒரு அம்மா வந்து ஒரு வார்த்தை சொன்னாங்கிறதுக்காக நீங்க இத்தனை நேரம் ஆர்ப்பாட்டம் அடிக்கிறீங்களே, எங்காவது உங்களோட ஒரு போஸ்ட் ஏன் கர்நாடகாவுக்கு கொடுக்குறாங்க, ஆந்திராவுக்கு கொடுக்குறாங்க, தமிழ்நாட்டுல ஏன் கொடுக்கல யாராவது கேட்டீங்களா?
என்னது, விஸ்வகர்மா சமூகத்தினர் வந்து தமிழ்நாடு அரசை பார்த்து கேள்வி கேட்கணும். அப்ப எதுக்கு மேடம் உங்களுக்கு ஓட்டு போட்டு எம்எல்ஏ ஆக்கி வச்சிருக்காங்க? ஏய், கை தட்டுறதெல்லாம் பார்த்துட்டு நீங்க ஆஹா இவ்ளோ பெரிய கூட்டம் அம்மாக்கா அப்படின்னு நினைச்சிடாதீங்க. அதெல்லாம் ஃபேன்ஸ் முன்னாடி உட்கார்ந்துருக்கவங்க மட்டும்தான் கை தட்டுவாங்க. நல்லா பாருங்க. சரி, அதாவது இவங்க என்ன பண்ணணும்னு சொல்றாங்க அப்படின்னா, போஸ்டர் அடிச்சு ஒட்டி கண்டனத்தை தெரிவிக்கணுமா தமிழக அரசுக்கு. மேம், அதெல்லாம் அடிக்கிற நேரத்துல கொஞ்சம் உட்கார்ந்து யோசிச்சாங்கன்னு வச்சுக்கோங்க, அடுத்த தடவை நீங்க எம்எல்ஏ கூட ஆக முடியாது. அப்படி பண்ணி வச்சிருக்கிறீங்க அன்னபூர்ணா அந்த ஹோட்டல் ஓனருக்கு. இத்தனைக்கும் ஒரு சாஃப்ட் சங்கி அவரு. அவர் வந்து உங்ககிட்ட ஜனரங்கமா வந்து அவரோட பாணியில வந்து இருக்கிற பிரச்சனைகளை ஸ்வீட்டுக்கும் காரத்துக்கும் உள்ள ஜிஎஸ்டி டிஃபரன்ஸ் சொன்னாரு அப்படிங்கிறதுக்காக அவரை கூப்பிட்டு வச்சு இதே மாதிரி க்ளோஸ்ட் ரூம்குள்ள மிரட்டி மன்னிப்பு கேட்க வச்சு அந்த வீடியோவும் ரிலீஸ் பண்ணி அவரை அசிங்கப்படுத்துதா நினைச்சு பேக் ஃபயர் வாங்கிக்கிட்டவங்க நீங்க. இதெல்லாம் மறந்துடுவாங்களா என்ன? அதான் சொல்றல, கொஞ்சம் யோசிச்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன், போஸ்டர் பிரிண்ட் ஆயிட்டு இருக்க டைம்குள்ள நெக்ஸ்ட் எலெக்ஷன்ல நீங்க வின் பண்ண முடியாது.
என் குழந்தைங்க மூணு வேளை சாப்பிட்டாங்க நான் கவலைப்பட்டதில்லை.
உடனே நீலி கண்ணி வெடிச்சிருவீங்க, பெண் என்றும் பாராமல் என்ன அப்படி கேட்டுட்டாரு அன்னபூர்ணாக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்ல, இன்னைக்கு இங்க பேசுற இடத்துலயுமே பாத்தீங்க அப்படின்னா bjp கொள்கையை பத்தி பேசிட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த அம்மாவுடைய கொள்கையை சொல்லுது. ஏன் பிள்ளைங்க வந்து மூணு வேளை சாப்பிட்டாங்களா என்னன்னு கூட நான் பார்த்தது கிடையாது, எல்லாம் நான் எதுக்காக செஞ்சுட்டு இருக்கேன், உங்களுக்காக தான் பேசிட்டு இருக்கேன், உங்களுக்காக தான் நான் எம்எல்ஏ ஆனான்னு. சரிங்க மேடம். அதுல முக்கியமா வந்து bjp யோட கொள்கை, அவங்களுக்கு என்ன பெரிய கொள்கை இருக்கு?
அம்பானியும் அதானியும் வந்து முதல் இடத்துக்கு கொண்டு வரணும் உலக பணக்காரர் பட்டியல்ல. அதுக்கப்புறம் இந்த மூணு பர்சன்டேஜுக்கு முடிஞ்ச வரைக்கும் உதவி பண்ணும். இதை தவிர உங்களுக்கு பெரிய கொள்கை இருக்கு, அது கோட்பாடு இருக்கு, அதை வேற நீங்க வந்து யாருக்காகவும் எதற்காகவும் விட்டு கொடுக்க மாட்டீங்கன்னு வேற சொல்றீங்க. முதல்ல இந்த இவிஎம் மிஷின்ல இருந்து கையெடுங்க மேடம். இவிஎம் மிஷினை வச்சு மேனிபுலேட் பண்ணி தான் கடைசி நேரத்துல நீங்க எல்லாம் வின் பண்ணி வந்தீங்கன்னு நாங்க சொல்லல. உங்களுடைய நிர்மலா சீதாராமனுடைய கணவர் வாய்ஸ் ஆஃப் தமிழ்நாடுல வந்து பேசினப்போ சொல்லியிருக்கிறார், வாக்குமூலம் கொடுத்திருக்காரு.
நான் வக்கீல் ஹைகோர்ட்ல அண்ணன் சொன்னாரு, இருபது வருஷத்துக்கு முன்னாடியே மிகப்பெரிய வக்கீல் தாங்க, மாசம் லட்சக்கணக்கில் சம்பாதிச்சதா. ஆனா அத்தனை தூக்கி எறிஞ்சிட்டு
என்னது ஒரு லட்சம் ரூபாய் இருபது வருஷத்துக்கு முன்னாடியே வந்து மாசம் சம்பாரிச்சிட்டு இருந்தீங்களா? எங்க கொஞ்சம் உங்க ஐடி ரிட்டர்ன்ஸை தூக்கி காமிங்க. ஏன்னா நாங்க கேள்விப்பட்ட வரைக்கும் நீங்க வந்து mixie, grinder, washing machine, fridge வாங்குறதுக்கே தவணை முறையில வாங்கிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்கன்னு கேள்விப்பட்டோம். சரி, அது கூட வந்துட்டு எப்படி கலைஞர் திருட்டு ரயில் ஏறி வந்தாருன்னு அப்படி நீங்க க-, கட்டி விடுறீங்களா அது மாதிரி ஒரு பொய்ன்னு கூட நாங்க எடுத்துக்கிறோம்னு வச்சுக்கோங்க பெருந்தன்மையா. ஆனா இப்போதானே நீங்க இருக்கீங்கல்ல, ஐடி ரிட்டர்ன்ஸ், ஐடி டாக்ஸ் பேப்பர்ஸை கொஞ்சம் தூக்கி ட்விட்டர்ல காமிங்க மேடம். நீங்க இருபது வருஷத்துக்கு முன்னாடி ஒரு லட்ச ரூபாய் மாசம் சம்பாரிச்சிருக்கு, நீங்க வக்கீல்லாம் தெரியும், ஆனா கேஸ் வந்துச்சா? ஓஹோ, டேமேஜ் கண்ட்ரோலுக்கு தான் இந்த மீட்டிங்கா? ஒண்ணும் இல்லைங்க, இந்த நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து வாங்கி கட்டிட்டு போனாங்க, அதுக்கப்புறம் அவரை அசிங்கப்படுத்துறோம்னு சொல்லிட்டு வாரி கட்டிட்டு போனாங்கல்ல, அதுக்கு புடிச்சு திட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதனால வந்து இங்க வந்து அங்க வாங்கின திட்டு இங்க கொடுத்துட்டு இருக்கு.
ஒரு அம்மா வந்து ஒரு வார்த்தை சொன்னாங்கிறதுக்காக நீங்க இத்தனை நேரம் ஆர்ப்பாட்டம் அடிக்கிறீங்களே, எங்காவது உங்களோட ஒரு போஸ்ட் ஏன் கர்நாடகாவுல கொடுக்குறாங்க, ஆந்திராவுல கொடுக்குறாங்க, தமிழ்நாட்டுல ஏன் கொடுக்கல யாராவது கேட்டீங்களா?
குல தொழில் திட்டத்தை வந்து திமுக அரசு எதிர்க்கறதுனால குலம் குடிப்பெருமை அப்படின்னு seeman ஏத்தி விடுற மாதிரி ஏத்தி விட்டு கண்டன போஸ்டர் அடிங்க, எதிர்த்து பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட வந்து ஒரு சாதிய பிரச்சனையை உண்டு பண்ணும். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் வருது, bjp இருக்குதா இல்லையா கழுதை தேஞ்சு கட்டரமா போயிட்டு இருக்கு. ஏன்னா அப்பவே கட்டரமா தான் இருந்துச்சோ. சரி அதை விடுங்க. அதனால வந்துட்டு ஏதாவது பிரச்சனை பண்ணணும்ல, அந்த பிரச்சனையை உண்டு பண்றதுக்காக தான் அந்த மீட்டிங்.